Nayinar செய்வது எதுவும் சரியில்லை. டெல்லி சென்று amithshaவிடம் annamalai கொடுத்த அதிரடி ரிப்போர்ட். வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றத்தில் இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கையில் திமுக ஈடுபட்டு வருகிறது. இந்த நேரத்தில் பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai டெல்லி சென்று மத்திய அமைச்சர் amithshaவை சந்தித்துவிட்டு திரும்பியுள்ளார். சமீப காலமாக annamalai குறித்து பலதரப்பட்ட வதந்திகள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக annamalai விரைவில் தனி கட்சி தொடங்கப் போகிறார். விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவரது கட்சியும் இணையப் போகிறது. பாஜகவில் nayinar நாகேந்திரன் ஆதரவாளர்களுக்கும் annamalai ஆதரவாளர்களுக்கும் தொடர்ந்து மோதல் நடக்கிறது என்று பலதரப்பட்ட செய்திகள் வெளியாகி கொண்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு annamalai டெல்லிக்கு சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியது. annamalaiயின் இந்த டெல்லி விசிட் குறித்து ஒரு பரபரப்பு செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்றால், மத்திய அமைச்சர் amithshaவின் வீட்டில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுள்ளது. அதில் கலந்து கொள்வதற்காகத்தான் annamalai அவசர அழைப்பு வந்துள்ளது. அதில் கலந்து கொள்வதற்காகத்தான் annamalaiக்கு அவசர அழைப்பு வந்துள்ளது. அதனால் திருப்பூரில் தான் கலந்து கொள்ள இருந்த ஒரு நிகழ்ச்சியை கூட ரத்து செய்துவிட்டு அவர் டெல்லி புறப்பட்டுள்ளார். இப்படி டெல்லிக்கு சென்றதால் தான் திருப்பரங்குன்றத்தில் பாஜக நடத்திய போராட்டத்தில் annamalai பங்கேற்கவில்லை. amithshaவின் வீட்டில் J P Nadda, P L Santhosh ஆகியோருடன் annamalaiயும் இணைந்து அந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றுள்ளார். அப்போது annamalaiயிடத்தில் amithsha தமிழகத்தில் பாஜகவின் நிலை குறித்து சில விஷயங்களை கேட்டறிந்துள்ளார். அதற்கு annamalai, எதிர்பார்த்தபடி இன்னும் பூத் கமிட்டிகள் அமைக்கப்படவில்லை. அதே சமயம் தமிழ்நாட்டில் அறுபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக வலுவாக இருக்கிறது. அது மட்டுமின்றி இப்போது நம்முடன் இருக்கும் கூட்டணியை வைத்து தேர்தலை சந்தித்தால் நமக்கு வெற்றி கிடைக்காது. அதனால் பாமக, தேமுதிக, அமமுக போன்ற கட்சிகளையும் நம் கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும். அதனால் விரைவில் கூட்டணியை உறுதிப்படுத்த வேண்டும் என்று annamalai amithsha இடத்தில் தெரிவித்திருக்கிறார். இந்த நேரத்தில் annamalai இடத்தில் கும்பகோணம் நிர்வாகிகள் கூட்டத்திற்கு ஏன் வரவில்லை என்று amithsha கேட்டபோது, கட்சியில் எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை என்றாலும் காரியகர்த்தாவாக இருந்து என் பணியை செய்து கொண்டிருக்கிறேன். கோவா, கேரளாவில் நீங்கள் கொடுத்த பணிகளை செய்து கொடுத்தேன். ஆனால் தமிழக பாஜகவில் என்னுடைய ஆதரவாளர்களை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கி வருகிறார் nayinar. கும்பகோணத்தில் நடந்த பாஜக கூட்டணியில் கூட எனது ஆதரவாளர்கள் நீக்கப்பட்டுள்ளார்கள். அது குறித்து உங்களுக்கு தெரிவிக்க நான் தொடர்பு கொண்ட போது நீங்கள் என் அழைப்பை ஏற்கவில்லை. இதன் காரணமாக கட்சி பணிகளில் என்னுடைய உற்சாகம் குறைகிறது. தொண்டர்களும் ஆதரவாளர்களும் நம்மை சுற்றி இருக்கும் போதுதான் எனர்ஜி கிடைக்கும். ஆனால் திட்டமிட்டு அவர்களை கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கும் போது நம்முடைய எனர்ஜியும் தானாக இறங்குகிறது என்று annamalai தனது ஆதரவாளர்களை nayinar நாகேந்திரன் நீக்குவது குறித்த புகாரை amithshaவிடத்தில் நேரடியாகவே தெரிவித்திருக்கிறார். அதோடு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக annamalaiயின் ஆதரவாளர்கள் சோசியல் மீடியாவில் கருத்து வெளியிடுவதாகவும் nayinar நாகேந்திரன் ஒரு புகார் கொடுத்திருக்கிறார் என்று amithsha கேட்டபோது, இது ஒரு அப்பட்டமான பொய்யாகும். நான் பேசிய பல மேடைகளில் எடப்பாடி பழனிசாமி தான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை அறிவித்துள்ளேன். அதை என்னுடைய ஆதரவாளர்களும் பின்பற்றி வந்தார்கள். அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி அவருக்கு எதிராக செயல்படுவோம்? திமுக ஐடி விங்கை சார்ந்தவர்கள் தான் பாஜகவில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக என்னுடைய ஆதரவாளர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செய்தி வெளியிடுவது போன்று வதந்தி பரப்புகிறார்கள். அதனால் அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று திமுக செய்து வரும் இந்த அரசியலில் என்னையும் என்னுடைய ஆதரவாளர்களையும் இணைக்க வேண்டாம். எங்களை பொறுத்தவரை டெல்லி மேலிடத்தின் முடிவுக்கு எப்போதுமே கட்டுப்பட்டு வருகிறோம். நான் கூட இதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அரசியல் செய்திருக்கிறேன். ஆனால் அவர் பாஜகவுடன் கூட்டணி வைத்த பிறகு என்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டேன். கட்சி மேலிடத்தில் முடிவுதான் என்னுடைய முடிவு என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அதனால் என்னையும் எனது ஆதரவாளர்கள் குறித்தும் எதிராக nayinar நாகேந்திரன் கொடுக்கும் புகார்களை நம்ப வேண்டாம். அதோடு அரசியலுக்கு வந்த பிறகு பெங்களூரில் நான் மிகப்பெரிய அளவில் சொத்துக்களை வாங்கி குவித்திருப்பதாகவும் சிலர் திட்டமிட்டு எனக்கு எதிராக சர்ச்சையை கொளுத்தி போடுகிறார்கள். அதனால் இது போன்ற வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் தனது சார்பில் amithsha இடத்தில் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார் annamalai. இதன் பிறகு வருகிற டிசம்பர் பதினான்காம் தேதி சென்னை வருகிறேன். தமிழகத்தில் உள்ள சில முக்கிய தலைவர்கள், அமைப்புகளின் பிரதிநிதிகளையும் சந்திக்கப் போகிறேன். அதனால் அவர்களையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை தொடங்குங்கள். அது மட்டுமின்றி nayinar நாகேந்திரனை தலைவராக நியமித்ததற்கு சில காரணம் உள்ளது. என்றாலும் உங்களுக்கான அங்கீகாரம் உரிய நேரத்தில் வழங்கப்படும் என்று annamalaiக்கு உத்தரவாதம் கொடுத்துள்ளாராம் amithsha. இப்படி annamalai Delhi சென்று திரும்பியுள்ள நிலையில் அடுத்தபடியாக nayinar நாகேந்திரனும் டெல்லிக்கு அழைக்கப்பட உள்ளாராம். அதோடு இன்னும் இரண்டே வாரங்களில் தேசிய பாஜக தலைவர் தேர்வு நடக்கப் போகிறது. அந்த புதிய தலைவர் தேர்வான பிறகு தேசிய அளவில் annamalaiக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படும் என்கிற தகவல்களும் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் இந்த டெல்லி பயணம் காரணமாக தன்னை பற்றி amithshaவிடம் nayinar கொடுத்த புகார்களுக்கு amithshaவிடம் தெளிவுபடுத்திவிட்டு திரும்பியுள்ளார் annamalai. அந்த வகையில் கூடிய சீக்கிரமே தேசிய பாஜகவில் annamalaiக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட இருப்பதும் உறுதியாகி இருக்கிறது. அது என்ன பதவி என்பது இந்த டிசம்பர் மாதத்துக்குள் முடிவாகிவிடும் என்று கமலாலய வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, ஒரே நேரத்தில் திமுக தவெக இரண்டு கட்சிகளுடனும் கூட்டணி பேசும் காங்கிரஸ். தற்போது காங்கிரஸ் கட்சி திமுகவுக்கு நெருக்கடியை கொடுக்க தொடங்கிவிட்டது. மு க ஸ்டாலினை சந்தித்த டெல்லி காங்கிரஸ் கட்சியின் குழுவினர் தங்களுக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதி தர வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருப்பவர்கள் இந்த விவகாரத்தில் டிசம்பர் இருபதாம் தேதியோடு முடிவெடுக்க வேண்டும், நீண்ட காலம் இழுத்தடிக்க வேண்டாம் என்றும் அவசரம் காட்டி வருகிறார்களாம். காரணம், திமுகவை பொறுத்தவரை கடைசி நேரம் வரை இழுத்தடித்து அவர்கள் வேறு எந்த கூட்டணிக்கும் செல்ல முடியாது என்கிற நிலையை உருவாக்கி அதன் பிறகு இத்தனை தொகுதிகள் மட்டும்தான் தருவேன் என்று செக் வைத்து விடுவார்கள். அதனால்தான் காங்கிரஸ் கட்சி உஷாராகிவிட்டது. டிசம்பர் இருபதாம் தேதியோடு கூட்டணி டீல் மற்றும் தொகுதி பங்கீட்டை உறுதிப்படுத்திவிட வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள்.
ஆனால் அவர்கள் இன்னொரு பக்கம் விஜயுடனும் டீல் பேசுகிறார்கள். ராகுல் காந்தியின் பிரதிநிதி praveen sakravarthy என்பவர் விஜயை அவரது பட்டினப்பாக்கம் அலுவலகத்தில் சந்தித்துள்ளார். அப்போது தவெக கூட்டணிக்கு காங்கிரஸ் வந்தால் எவ்வளவு தொகுதி தருவீர்கள், ஆட்சி அதிகாரத்தில் பங்கெடுக்கும் போது எங்களுக்கு எத்தனை அமைச்சர்கள் கிடைக்கும் என்பது குறித்து பல விஷயங்களை praveen sakravarthy பேசியுள்ளாராம். இப்படி தங்களிடத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வரும் காங்கிரஸ் கட்சி அதே நேரத்தில் விஜயுடனும் பேசி வரும் தகவல் திமுகவுக்கு தெரிய வந்ததை அடுத்து பலத்த அதிர்ச்சி அடைந்துள்ள மு க ஸ்டாலின் தன்னிடத்திலேயே டபுள் கேம் ஆடும் ராகுல் காந்தி மீது கடும் கோபத்தில் இருப்பதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, டெல்லிக்கு வந்த ரஷ்ய அதிபரின் மலத்தை சேகரிக்க தனி சூட்கேஸ், கூடவே வந்த மூன்று டூப் புதின்கள். ரஷ்ய அதிபர் புதின் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது இந்தியா வந்திருக்கிறார். அவருக்கு பிரதமர் மோடி, ஜனாதிபதி ஆகியோர் உற்சாக வரவேற்பு கொடுத்ததோடு சிறப்பு விருந்தும் கொடுத்துள்ளார்கள். குறிப்பாக பிரதமர் மோடி அவரை விமான நிலையத்துக்கே சென்று வரவேற்றுள்ளார். அதோடு அவருக்கு ஐந்து அடுக்கில் உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்திருக்கிறார். முக்கியமாக ரஷ்ய அதிபர் புதின் வெளிநாடுகளுக்கு செல்லும் போது அவர் கழிவுகளை சேகரித்து சீல் வைத்து ரஷ்யாவுக்கு கொண்டு செல்வார்கள். அவரது மலத்தை வைத்து அவரது உடல்நிலை குறித்து மற்றவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக இதை ரஷ்யா செய்து வருகிறதாம். அது மட்டுமின்றி புதினுக்கு மூன்று டூப்கள் உள்ளார்கள். அதிக ரிஸ்கான இடங்களுக்கு அவர் நேரடியாக செல்ல மாட்டார். இந்த டூப்களில் ஒருவர் தான் செல்வார். அந்த அளவுக்கு ஒரிஜினல் புதினையும் டூப் புதின்களையும் அத்தனை எளிதில் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது என்கிறார்கள். அது மட்டுமின்றி எந்த வெளிநாட்டுக்கு சென்றாலும் தான் பயன்படுத்தக்கூடிய காரையும் அவர் எடுத்துச் செல்வார். இந்த கார் தனி விமானங்களில் கொண்டு செல்லப்படுகிறது. குறிப்பாக அவர் பயணிக்கும் அந்த கார் பல்வேறு நவீன வசதிகளை கொண்டு இருப்பதோடு குண்டு துளைக்காத கார் என்பது குறிப்பிடத்தக்கது. கையேறி குண்டுகளை இதை நோக்கி வீசினாலும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அது மட்டுமின்றி புதினுக்கு சமையல் செய்யும் பொருட்கள் மற்றும் சமையல்காரர்களும் ரஷ்யாவிலிருந்தே அழைத்து வரப்படுகிறார்கள். இப்படி அனைத்து பரிவாரங்களுடன் தான் தற்போது அவர் இந்தியா வந்து இறங்கியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரஷ்ய அதிபர் புடினுக்கு மோடி அளித்த விருது காங்கிரஸ் கட்சியின் sasi tharur. ரஷ்ய அதிபர் புதினுக்கு பிரதமர் மோடி நேற்று டெல்லியில் விருந்து அளித்தார். இந்த விருந்து நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் sasi tharur அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே என யாரும் அழைக்கப்படவில்லை. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து sasi tharur மட்டும் பங்கேற்றது டெல்லி வட்டாரங்களில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ள செய்தியில், தனக்கு பிரதமர் மோடி அழைப்பு விடுத்த போது எதிர்க்கட்சி தலைவருக்கே அழைப்பு விடுக்காத நிலையில் எனக்கு மட்டுமே அழைப்பு விடுக்கிறீர்கள் என்று sasi tharur கேள்வி எழுப்பியிருக்க வேண்டும். ஆனால் அவரோ பிரதமர் மோடியின் அழைப்பை ஏற்று உடனே அதில் பங்கேற்றுள்ளார். ஒருவேளை sasi tharur காங்கிரஸில் இருந்து கொண்டே பாஜக புள்ளி ஆகிவிட்டாரோ என்று நினைக்க தோன்றுகிறது. அந்த அளவுக்கு அவர் பாஜகவுடன் மிக நெருக்கமாகி கொண்டிருக்கிறார் என்று காங்கிரஸ் கட்சி அவரை விமர்சனம் செய்திருக்கிறது.